கறி வறுவல் டேஸ்ட்டில் சோயா சங்க் வச்சு சோயா சுக்கா ரெசிபி செய்யலாமா? வாங்க. 100 கிராம் சோயா எடுத்துக்கிறேன். கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு இதை நம்ம வடிகட்டி இது கூட கொஞ்சமாக கோல்டு வாட்டர் ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கையில் வந்து பிழிஞ்சு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது கூட வந்து நான் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதோட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறோம். இது கூட 2 இன்ச் அளவுள்ள பட்டையில் 5 பட்டை, 3 ஏலக்காய், 3 கிராம்பு சேர்த்து பவுடர் பண்ணி அதையும் இதோட சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெயும் ரிஃபைண்ட் ஆயில் பாதி பாதி எடுத்துக்கிறோம். மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற சோயாவை இதோட சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொரு 2 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டு அதுக்கப்புறமா கலந்து கொடுங்க. அப்போ தான் அந்த சோயாவுக்குள்ளே இருக்கிற தண்ணி சத்தெல்லாம் போய் நல்லா ட்ரையாக வந்து வெந்து வரும். சூப்பரான சோயா சுக்கா ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான்வெஜ் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இது சாம்பார், ரசம், தயிர் சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்கும் சூப்பர் காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி.